Hello, praise Lord brothers and sisters. எல்லாத்துக்கும் christmas நல்வாழ்த்துக்களை முதல் தெரிவிச்சுக்கிறேன். ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருப்பீங்கன்னு நூற்றுக்கு நூறு நம்புகிறேன். இந்த செய்தி பார்த்து கேட்குற நீங்களும் இந்த நாள்ல சந்தோஷமா இருப்பீங்கன்னு நூற்றுக்கு நூறு நம்புறேன். ஏன்னா உங்க இருதயத்திலையும் இயேசப்பா அந்த நாள்ல பிறக்கிறாரு. எப்படி பிறந்திருக்கிறாருன்னு நம்புகிறேன். ஹல்லேலூயா. பிறக்காம இதுவரை நீங்க இதுவரை இயேசப்பா என் வாழ்க்கையில வரலன்னு இருந்தீங்கன்னா இன்னையிலேருந்து உங்க இருதயத்துக்குள்ள இயேசப்பா வருவாரு. ஹல்லேலூயா. இதே பிள்ளை ஒண்ணு புரிஞ்சுடுங்க. இந்த நாளிலும் christmas ஒரு சின்ன குட்டி செய்தியை தான் நான் எடுக்க போறேன். அநேக செய்திகளை நீங்க பார்ப்பீங்க, அநேக காலைல யூடியூப் சேனல் எல்லாம் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு தேவன் ஒரு வார்த்தை தந்திருக்காரு. அது என்ன வார்த்தைன்னா, லூக்கா புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். அவர் பெரியவராய் இருக்கிறார். எப்படி? அவர் பெரியவராய் இருப்பார், உன்னதமானவருடைய குமாரன் எனப்படுவார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவர் எப்படி அந்த வார்த்தை சொல்லுது, வாக்குத்தத்த வசனம், ஆண்டவர் பெரியவராய் இருப்பார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளை, இந்த நாட்கள்ல அநேக ஒரு பெரியவர்கள் என்று சொல்றவங்க எல்லாம் சின்ன சின்ன தனம் சொல்லுவாங்களே, சின்ன சின்ன காரியங்கள் எல்லாம் செய்யறாங்க. எப்படி பெரியவங்களா, வயசுல பெரியவங்களா இருப்பாங்க, ஆனா துர்க்கிரியைகள்ல, மோசமான நடவடிக்கையில அவங்க என்ன செய்யறாங்க, பெரியவங்களா இருக்கிறாங்க. நல்ல காரியங்களை சின்னவங்களா இருக்கிறாங்க. ஆனா அப்படி இல்லை. என்னை பாருங்க, எத்தனையோ பேரை பைபிள்ல சொன்னா யோனாவிலும் பெரியவர், ஆபிரகாமிலும் பெரிய பெரியவர். எப்படி பெரியவர்னு சொல்லும் போது ஒரு தெருவுல பார்த்தா சொல்லுவாங்களா, அந்த தாத்தா தான் பெரியவர், ஹல்லேலூயா, இந்த பாட்டி தான் பெரியவங்க அப்படி சொல்லுவாங்களா இல்லையா? இன்னும் நிறைய பேர் பாருங்க, இதுக்கு முன்னால பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் சிலையெல்லாம் வச்சிருப்பாங்க, அவர் பெரியவர், நல்ல காரியத்தை செஞ்சாரு. ஹல்லேலூயா. அதே போல இந்த உலகத்துல எல்லாரும் எவ்வளவு பேரை பெரியவங்கன்னு சொன்னாலும், ஹல்லேலூயா, வானம் என் சிங்காசனம் பூமி என் பாதப்படின்னு சொன்ன ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து பெரியவராயிருக்கிறார். இந்த நாட்கள்ல ஏதோ ஒரு காரியத்துல உங்களுக்கு விடுதலை வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி விடுதலை வேணும்னு நினைச்சீங்கன்னா உங்க இருதயத்துல ஏசப்பா இந்த நாட்கள்ல உள்ள வந்துட்டாருன்னா உங்களுக்கு நூத்துக்கு நூறு ஒரு விடுதலை கொடுப்பாரு. எத்தனை நேரம் திருந்தினாலும் திருப்பியும் அதே பாவத்தை செய்வோம். ஆனா ஆண்டவர் சொல்றதுன்னா செய்த பாவத்தை திருப்பி செய்யாதபடி உதவி செய்ய அவர் வல்லவரா இருக்கிறாரு. அதுக்கு தான் அவரு நமக்கு உள்ளத்துல பிறக்கணும்னு சொல்றது. ஆனா இந்த நாட்கள்ல எத்தனையோ பேர் விழுந்து போய் நிற்கிறாங்க. ஆஹ் எவ்வளவு பாவத்திலையும் சாபத்திலையும் மாட்டி வெளியே வர முடியாம இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஜனங்கள் இருளில் இருக்கிறது. எப்படி இருள்னா எப்படி, இப்ப ஒரு இருள்னா என்னன்னு சொல்லுவாங்கன்னா பாருங்க, மாம்சத்தின் கிரியைகள், அசுத்தமான காரியங்கள், இதெல்லாம் ஒரு இருளான காரியம். அந்த வேத வசனத்தை நீங்க வாசிக்கும் போது நல்லாவே தெரியும். இந்த பிள்ளை ஒண்ணு புரிஞ்சுடுங்க, நீங்க எப்பேற்பட்ட இருளான சூழ்நிலையில இருந்தாலும் உங்க இருதயத்துல ஏசப்பா பிறந்துட்டா உங்க வாழ்க்கையில சமாதானம், சந்தோஷம் எல்லாமே, ஒரு நிம்மதி எல்லாமே ஆண்டவர் கொடுப்பாரு. ஆனா ஆண்டவர் உங்க இருதயத்துல பிறக்காத பட்சத்துல நம்ம எப்பவுமே என்ன செய்யோம்னா, நைட்டு தூங்கும், நம்ம தூங்குவோம்ல, தூங்கும் போது கூட ஒரு நிம்மதி இருக்காது, சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது. நல்லா தூங்கணும்னா காலையில உயிரோடு எந்திரிப்பான்னு நமக்கே தெரியாது. அப்படி ஒரு பயத்தின் ஆவி வந்துடும். ஆனா ஆண்டவர் சார்ந்து இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவர் இயேசப்பா உங்க இருதயத்துல பிறந்து இருந்தாருன்னா நூத்துக்கு நூறு ஒரு சமாதானம் உண்டாகும். எப்பேற்பட்ட போராட்டம் இருந்தாலும் இந்த போராட்டையும் இந்த போராட்டத்தையும் நான் இதுல இருந்து விடுதலை பெறுவேன், இந்த போராட்டத்துல இருந்து ஒரு என்ன செய்யும் தாங்கிட ஆண்டவர் இயேசு சொல்றாரு, தாங்கிட பலன் கொடுப்பேன், தப்பி செல்ல உதவி செய்வேன், ஏசப்பா எல்லாம் என் வாழ்க்கையில பாத்துக்கிடுவாருங்கிற ஒரு ஒரு சமாதானம் உண்டாகும். அது இல்லைன்னா எப்போ வேணாலும் மரண மரணப்படின்னு சொல்லுவாங்கல்ல, மரண மரணத்தின் ஆவிகள் நம்ம ஆட்கொண்டுட்டே இருக்கோம். பயந்து பயந்து ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து வாழ வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஹல்லேலூயா. தேவப்பிள்ளை ஒண்ணு மட்டும் புரிஞ்சிடுங்க, பாவம்னு சொன்னா கொலை பண்றது மட்டும் பாவம் கிடையாது. ஹல்லேலூயா. ஆஹ் அப்ப அப்ப எதுதான் பாவம்னு நினைக்கிறீங்க? ஹல்லேலூயா. அது சொல்லுங்கன்னு என்கிட்ட கேக்குறீங்களா? பாருங்க, ஒண்ணு எவையெல்லாம் பாவம்னா ஒன்று சாமுவேல் பன்னெண்டு இருபத்தி மூணுல பிறருக்கு பிறருக்காக ஜெபிக்காமல் இருப்பது பாவம். யாக்கோபு நாலு பதினேழுல நன்மை செய்யாமல் இருப்பது பாவம். யோபு ரெண்டு பத்துல உதடுகளின் தவறான பேச்சு பாவம். நீதிமொழிகள் பதினாலு ரெண்டுல பிறனை அவமதிப்பது பாவம். தேவப்பிள்ளை பிறருக்காக ஜெபிக்காமல் இருப்பது பாவம். என்னல பாவம்? பிறருக்காக ஜெபிக்காமல் இருப்பது பாவம். நன்மை செய்ய வாய்ப்பு கிடைக்குது. ஒரு மனுஷனுக்கு ஒரு நன்மை செய்யணும், ஒரு சான்ஸ் கிடைக்குது. ஒரு மனுஷன் வாரான், தன்னுடைய பிள்ளைய படிக்க வைக்க முடியலேன்னு கஷ்டப்பட்டு இருக்கிறான். அப்படி உள்ள சூழ்நிலையில நமக்கு அந்த பிள்ளைய படிக்க வைக்க நமக்கு தகுதி இருக்கு. ஒரு பிள்ளைய படிக்க வைக்க நம்மளால முடியும். அப்படி இருக்கும்போது அந்த காரியத்தை நம்ம செய்யலாட்டி நம்ம பாவம் செய்யறோம். அந்த பாவம் யாருக்கு வருது? நமக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு, ஜன அந்த அந்த சந்ததிகளுக்கு தான் வருது. அப்படிதானே? நம்ம கூட வேலை செய்வவங்க யாரோ ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டியிருக்காங்க. அதை நம்ம நினைச்சா அதை அதுக்கு ஒரு மருந்து மருந்து சொல்லுவாங்க, இந்த இதுக்கு ஒரு மருந்து உண்டுன்னு சொன்ன மாதிரி நம்ம நினைச்சா இதுக்கு ஒரு காரியத்தை சரி பண்ணலாம்னா நம்ம போய் சரி பண்ணி கொடுக்கணும். இதான் நன்மை செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம செய்யணும். ஒரு ஆள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம ஒரு ஒரு சொல்லுவாங்களே, தீபாவளி இது வருது, christmas வருது, அப்படியெல்லாம் ஒரு ஒவ்வொரு காரியங்களும் வரும்போது அப்போ சாப்பாடு வாங்கி கொடுக்க நம்மளால முடிஞ்சுன்னா நம்ம வாங்கி கொடுக்கணும். ஏன்னா நன்மை செய்ய நமக்கு வாய்ப்பு கிடைக்குது. நம்ம கண்ணு முன்னாலேயே கஷ்டப்படுறாங்க. ஹல்லேலூயா. தேவப்பிள்ளை அப்படி கஷ்டப்படும் போது அவங்களுக்கு உதவி செய்ய நம்ம செய்யலைன்னா அது ஒரு பாவம். நம்ம நினைக்கிறது என்னன்னா, நானும் கொலை பண்ணிட்டேனா, களவு செஞ்சிட்டேனா, விபச்சாரம் செஞ்சிட்டேனா, வேசித்தனம் பண்ணிட்டேனா, யாரையாச்சும் கெட்ட வார்த்தை போட்டேனா, அப்படி ஒண்ணும் செய்யலையே. ஆனா பாவம் அது மட்டும் இல்லை, நன்மை செய்ய வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதெல்லாம் செய்யாம நம்ம பாட்டுக்கு இருந்தோம்னா அதெல்லாம் பாவம் தேவப்பிள்ளை. அதனால உணர்ந்துக்கிடுங்க, christmas இந்த christmas ல உங்களால முடிஞ்சது நீங்க மற்றவங்க செய்யுங்க. உங்களுக்கு சிலவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு தான் ஒரு ட்ரெஸ் எடுத்து ஒரு பிள்ளைங்களுக்கு கொடுப்பாங்க. ஏதாச்சும் நல்ல நாள் வரும்போது, அது தீபாவளியா இருக்கட்டும், christmas ஆ இருக்கட்டும், முஸ்லீம்களுக்கு பண்டிகையா இருக்கட்டும், ஏதோ ஒரு காரியங்கள் வரும்போது என்ன செய்யணும்? அந்த பிள்ளைங்களுக்கு, நம்ம கண்ணுல பார்க்க பிள்ளைங்களுக்கு ஒரு சப்பல் இல்லை, ஒரு ட்ரெஸ் இல்லை, நல்ல ட்ரெஸ் இல்லை, அவங்க பெரியவங்களா இருக்கலாம், சிறியவங்களா இருக்கலாம், நம்ம கண்ணு முன்னால அவங்க கஷ்டப்படும் போது உதவி செய்யணுமா இல்லையா? அப்பந்தான் ஏசப்பா நம்ம இருதயத்துல பிறந்திருக்கிறான்னு அர்த்தம். அதை விட்டுட்டு கண்ணுல பார்க்கக்கூடியவங்களுக்கே உதவி செய்யலாட்டி கடவுள் எப்படி நம்ம பிள்ளைகளை சந்ததி ஆசீர்வதிப்பாரு? ஹல்லேலூயா. அதுக்காண்டி ஐயோ நான் கடவுளை நான் எங்க போய் நான் அங்கெல்லாம் போய் தேடினேன், இங்கெல்லாம் போய் தேடினேன். நீங்க எங்க போய் தேடினாலும் கடவுள் கண்டிப்பா பரலோகம் கொண்டு சேர்க்க மாட்டாரு. எங்க போவாரு? கொண்டு சேர்ப்பது நரகத்துக்கு தான் போவோம். பரலோகத்துக்கு போனோம்னா இந்த christmas இந்த நல்லா அந்த நல்ல நாள்ல என்ன நீங்க செய்யணும்னா, அதே போல நல்ல காரியங்களை செய்யுங்க. உங்களால முடிஞ்ச உதவிகளை மற்ற ஜனங்களுக்கு செய்யுங்க. ஐயோ அவங்க வேற ஜாதி வேற மதம் அப்படி இல்லை. நீங்க எந்த மதமா இருங்க, எந்த ஜனங்களா இருங்க, ஆண்டவர் உங்க இருதயத்துல பிறந்திருக்கிறாரு அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா ஒண்ணு ஒண்ணு மட்டும் புரிஞ்சுடுங்க. நீங்க நன்மை செய்ய ஆண்டவர் சுற்றி திரிந்தது போல நீங்களும் சுற்றி திரிங்க. ஆண்டவர் சும்மா இயேசு கிறிஸ்து உங்க இருதயத்துல பிறந்திருக்கிறாருங்கிறத மற்றவங்க பார்க்கணும்னா அவங்களுக்கு மதம் முக்கியம் இல்லை, ஜாதி முக்கியம் இல்லை. அவங்க ஒயிட் கலர் ஒயிட்டா இருக்காங்க, இவங்க பிளாக் கருப்பா இருக்காங்க, அதனால நான் செய்ய மாட்டேன் அப்படி கிடையாது. ஹல்லேலூயா. இயேசப்பாவுக்கு மதமே கிடையாது. மதத்தை உருவாக்குறது மனுஷர்கள் தான். ஆனா இயேசப்பா யாரு? மதத்துக்கு தலை, அவரு மதத்துக்கு போ போதகரும் இல்ல, தலைவரும் கிடையாது. இயேசுங்கிறது இயேசப்பா எல்லாருக்கும் அவர் யாரு? ஆண்டவராக இருக்கிறாரு. அதனால நீங்க ஒண்ணே ஒண்ணு புரிஞ்சுக்கணுங்க, ஆண்டவர் வச்சுக்கமா இயேசு கிறிஸ்து இந்த டிசம்பர் மாசம் மட்டும் இல்ல, எல்லா நாளுக்கும் ஆண்டவராக தான் இருக்கிறாரு. நமக்கு எல்லா நாளும் christmas இந்த ஒரு நாள் ஆண்டவர். ஹல்லேலூயா. எல்லா நாளும் நம்ம எல்லா நாளும் மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது ஆண்டவர் நம்ம இருதயத்துல வாசம் செய்கிறவரா இருக்காரு. அதனால என்ன செய்யணும்? ஆண்டவர் பிள்ளைகள் என்ன செய்யணும்? நன்மை செய்யணும், பிறருக்கு ஜெபிக்கணும். உதடுகள் ஆனாலும் கெட்ட வார்த்தை போட்டு மற்றவங்களை மனதை வேதப்படுத்தக்கூடாது. ஹல்லேலூயா. அப்படி இருந்தா தான் நம்ம யாரு? ஏசப்பா பிள்ளைங்களா இருப்போம். அப்போதான் இந்த christmas நமக்கு நன்மை செய்கிற நல்ல கிறிஸ்துமஸா இருக்கும். அதனால கண்டிப்பா நூத்துக்கு நூறு ஆண்டவர் சமூகத்துல நீங்க ஜெபிங்க. ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சந்தையில ஆசீர்வதிப்பாரு. இந்த christmas நாள்ல உங்கள் தலைமுறையில நீங்க செய்யற கையின் பிரயாசங்கள் எல்லாத்தையும் ஆசீர்வதிப்பாரு. போன ஜனவரி ஜனவரியில இருந்து இந்த டிசம்பர் வரை இந்த நாள் வரை ஆண்டவர் கண்ணின் கருவிலை போல நம்மளை பாதுகாத்திருக்காருல, அதுக்கு முதல் நன்றி சொல்லுங்க. ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தலைமுறையும் பேர் பேராக ஆசீர்வதிப்பாரு. ஹல்லேலூயா. எல்லாரும் christmas வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமா சமாதானமா இருங்க. ஆண்டவர் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களின் சந்ததியின் தலைமுறையும் பேர் பேராக ஆசீர்வதிப்பாராக என்று பெரியசுவின் நாமத்தை ஜெபிக்கிறேன். ஜீவனுள்ள பிதாவே.